வாழ்ந்தால் இவர் போல வாழ வேண்டும், இவர் போல யார் என்று ஊர் சொல்ல வேண்டும் என்று ஒரு பழைய பாடல் வரி இருக்கு. அந்த பாடல் வரியோட உண்மையான கருத்தை இன்னைக்கு திரு விஜயகாந்த் அவர்களின் இறுதி ஊர்வலத்துல காண முடிஞ்சது. மக்கள் வெள்ளம் போல திரண்டு வந்து அவங்களுடைய அஞ்சலியை செலுத்துறாங்க. மக்களுடைய அந்த அஞ்சலியை பார்த்து இரு மகன்களும் நிகழ்ந்து கையெடுத்து கும்பிட்டு கண்ணீர் வடிக்கிறத பாக்குறப்போ நெஞ்சு அப்படியே உருகி போகுது. இது ஒரு சாமானிய மனிதனுடைய இறுதி ஊர்வலமா நினைக்கிறப்பயே வியப்பா இருக்கு. ஒவ்வொரு இடத்துலயும் மக்கள் திரண்டு வந்து பூக்கள் தூவி மாலைகள் கொடுத்து அவங்களுடைய இறுதி அஞ்சலியை தெரிவிக்கிறாங்க. இன்னும் சில பேர் அந்த வாகனத்தை எட்டி பிடிக்க முடியாம பின்னாலேயே ஓடி வந்து மலர்கள் தூவுறாங்க, மாலைகள் கொடுக்கறாங்க. இதெல்லாம் பாக்குறப்பயே அப்படியே மெய் சிலுத்து போகுது, அப்படியே நம்ம இதயமும் கனத்து போகுது. அத்தனை அன்பையும் மலர்களா சுமந்து கொண்டு இறுதி யாத்திரைக்கு புறப்பட்டுக்கிட்டு இருக்காரு. இப்படி ஒரு மனிதர் வாழ முடியுமா அப்படின்னு நினைக்க வைக்கிற அளவுக்கு வாழ்ந்து காட்டியிருக்காரு திரு விஜயகாந்த். ஒரு நல்ல நடிகரா அவரை நமக்கு தெரியும். ஆனா ஒரு நல்ல மனிதரா இன்னைக்கு அவரோட இறுதி ஊர்வலத்துல பார்க்க முடிஞ்சது. இப்படி ஒரு மனிதர் வாழ்ந்த காலகட்டத்துல நம்மளும் வாழ்ந்திருக்கோம்னு நினைக்கிறப்பயே ரொம்பவே பெருமையா இருக்கு, மனம் நெகிழ்ந்து போகுது. இனி ஒருவர் இவர் போல பிறந்து வாழ்ந்து காட்ட முடியுமான்னு தெரியல. அப்பேற்பட்ட மாமனிதராக வாழ்ந்திருக்காரு. இவர் மக்களிடம் காட்டிய அன்பு, பரிவு, பாசம், ஈகை குணம் இது எல்லாத்துக்குமே கடைசி வரைக்கும் அவர் மக்களோட மனதில் வாழ்ந்து கொண்டு தான் இருப்பாரு. செல்வது அவருடைய உடல் மட்டும்தானே தவிர அவர் உள்ளமும் உயிரும் மக்களிடம்தான் இருக்கும். சென்று வாருங்கள் கேப்டன் அவர்களே, உங்களுடைய அன்புக்கும் ஈகை குணத்துக்கும் நாங்கள் தலை வணங்குகிறோம். நன்றி.